செக்யூரிட்டி கேட்பாங்க ஐயா எந்த வழியில் ரொம்ப காரசாரமான சட்டம் சட்டமன்றத்தில் நடந்தா இன்றைக்கு எதிர்கட்சிகள் பிரச்சனை கிளப்புகிறார்கள் பெரியார் வழியில் போ இன்னைக்கு அமைதியா நடக்கும் எல்லாம் பாராட்டுவது அண்ணா வழியில் போன்பர் என்னென்ன வித்தியாசம் இல்லை அண்ணா செலவழியா போகலாம் செக்ரட்டரியேட்டுக்கு பெரியார் வழியாவும் போகலாம் நான் கலைஞர் என் தோல்ல கை வச்சுட்டு வர்றாரு லிப்ட் திறக்குது நாங்க ஒரு ஆறு ஏழு போய் போயிட்டோம் மேல போகல வெயிட் கூட இருக்கு இறக்குனாங்க அந்த லிப்ட் பையன் சொன்னா சார் அது அஞ்சு பேர் தான் சொல்லலாம் போலான்னா கலைஞர் சொன்னாரு என்ன ஏன் லிப்ட் பாஞ்சாலி லிப்டான்னு கேட்டேன் ஒரே நிமிஷம் நாரதர் பெண்ணாய் போன கதை உருவை கண்ணன் உடைத்த கதை ஊரார் போற்றிய பழைய கதை வெறியில் துரும்பாய் ஆக்கியவர் பெரியார் தந்த பேரறிஞர் அறிஞர்

கரங்களில் திரித்தவர் கலைஞர் அதற்காக அவர் விடலாம் யாராவது ஒரு மாணவன் கலைஞரை செய்ய வேண்டும் என்று சொன்னால் திராவிட இயக்கத்தை ஆய்வு செய்ய வேண்டும் என்று சொன்னால் புத்தகம் சிறிதாக இருக்கலாம் ஆனால் அதில் சொல்லப்பட்டிருக்கிற கருத்துக்கள் இத்தனை பரிமாணங்களா ஒரு மனிதருக்கு பேரறிஞர் அண்ணா மறைந்தார் மறைந்த போது சொன்னார் கலைஞர் எழுதினார் அழுதார் நிழல் நீதான் என்று இருந்தோம் கடல் நிலத்திற்குள் நிழல் தேட போய்விட்டாயே நீ கண்மூடி சிந்திக்கும் பேரழகை கண்டுள்ளேன் என்று மண்மூடி கொண்டுன்னை காணாமல் தடுப்பது என்ன கொடுமை கொடுமைக்கு முடிவு கண்டாய் எம்மை கொடுமைக்கு ஆளாக்கி ஏன் சென்றாய் எதையும் தாங்கும் இதயம் வேண்டுமென்றாய் இதயம் தாங்க ஏதன்னா எமக்கு இதயம் என்று அழுதாரே கலைஞர் அந்த கலைஞர் அண்ணாவை பற்றி சொன்ன பற்றி எழுதுகிற போது சொன்னார் யார் அண்ணா இன்றைக்கு முப்பத்தி ரெண்டு எழுத்தாளர்கள் கலைஞர் எழுதியிருக்கிறோம் அன்றைக்கு கலைஞர் அண்ணாவை எப்படி பார்த்தார் என்றார் தலைவர் என்பார் தத்துவ மேதை என்பார் சொல்லாற்றல் சுவைமிக்க எழுத்தாற்றல் பெற்றார் என்பார் மனிதர் என்பார் மாணிக்கம் என்பார் மாநிலத்து அமைச்சர் என்பார் நடிகர் என்பார் நாடக வேந்தர் என்பார் அத்தனையும் தனித்தனியே சொல்வதற்கு நேரமற்றோர் நெஞ்சத்து அன்பாலே அண்ணா என்ற ஒரு சொல்லால் அழைத்திடவே அவர் என்னை பயிரின் தந்தார் அண்ணாவுக்கு இத்தனை பரிமாணங்கள் பெரியாரை அடையாளப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் ஒரே வரி மனிதனை நினை கடைகுள மர மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு என்பதற்காகவே ஒரு மனிதர் தொண்ணூறு வயதையும் தாண்டி இந்த மண்ணிலே வாழ்ந்தார் என்பதற்கு பெரியார் அடையாளம் அண்ணாவுக்கு இத்தனை அடையாளம் ஆனால் பெரியாரும் அண்ணாவும் உருவாக்கி இருக்கிற கருத்தாக்கம் இருக்கிறதே அந்த கருத்தாக்கம் இன்றைக்கு கலைஞராக அவர் இறந்ததற்கு பிறகும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பதற்கு அடையாளமாகத்தான் இந்த முப்பத்தி இரண்டு நூல்களும் இந்த அரங்கிலே இன்றைக்கு வெளியிடப்படுகிறது நான் கலைஞரோடு பழகி இருக்கிறேன் அவரோடு பயணித்திருக்கிறேன் அவருடைய கைகள் என்னுடைய தோளிலே விழுந்திருக்கிறது ஆனால் அவர் மறைந்ததற்கு பிறகு மீண்டும் மீண்டும் அவரை படிக்கிறேன் அவரால் படித்த மாணவனாகிய நான் நாடாளுமன்றத்திலே பல்வேறு கேள்விகளை சவால்களை எதிர்கொள்கிறேன் பல்வேறு அடக்குமுறைகள் இவற்றையெல்லாம் பார்த்ததற்கு பிறகு கலைஞர் என்ற மனிதனோடு உயிருள்ள ஒரு மனிதனோடு நான் வாழ்ந்ததாக கருதவில்லை அது சாகா வரம்பற்ற ஒரு கருத்து நிறுவனம் அது ஒரு கருத்தியல் நிறுவனம் கான்செப்சனல் இன்ஸ்டிடியூட் என்று சொல்வார்கள் தனி மனிதனை இழந்து விடலாம் ஆனால் தனிமனிதன் ஏற்படுத்தியிருக்கிற நிறுவனம் இருக்கிறது அந்த நிறுவனம் எப்போதும் இருந்து கொண்டே இருக்கும் சவால்களை சந்தித்துக் கொண்டே இருக்கும் எனவே இன்றைக்கு கலைஞரை நாம் புகழும் என்பது வேறு வெவ்வேறு பரிமாணங்களிலே கலைஞரை இருக்கிறார்கள் மொழியை பற்றி சொல்ல வேண்டுமானால் அவர் சொல்லலாம் இரட்டை வரியில் சொல்லணும்னா கலைஞர் செய்திருக்கிற மிகப்பெரிய சாதனை மொழியை முன்னிறுத்தி இனத்தை காப்பது இனத்தை முன்னிறுத்தி மொழியை மீட்பது இது இருந்துதான் அடையாளம் மொழியை முன்னிறுத்தி இது தமிழ் இனம் செய்தார் கலைஞர் இனத்தை முன்னிறுத்தி மொழியை மறக்காது மீட்டெடுப்பதற்காக இந்தியருக்கு போராட்டம் இந்த இரண்டும் தான் அவருடைய அடையாளம் இங்க லெனின் பேசுகிற போது சொன்னார் வந்திருக்கின்ற எல்லோரும் சிந்திக்கக்கூடியவர்கள் லெனின் பேசுகிற போது சொன்னார் திராவிட இயக்கத்திற்கு மட்டும்தான் முடிவில்லைன்னு சொன்னார் ஏன் முடிவில்லை திராவிடத்துக்கு மட்டும்தான் திராவிடத்திற்கு முடிவுகள் என்பதற்கு காரணம் இந்த மனித சமூகத்தில் எதுவரை ஏற்றத்தாழ்வும் சுரண்டலும் இருக்கிறதோ அதுவரை இந்த இயக்கம் தேவைப்படும் அந்த தத்துவத்தை கொடுத்த இயக்கம் திராவிட இயக்கம் எத்தனையோ இயக்கங்கள் இருக்கலாம் ஆனால் இந்த இயக்கம் ஒன்று தான் மானுடத்தை போட்டுகின்ற இயக்கம் எதுவரை சாதி இருக்கிறதோ எதுவரை மத இருக்கிறதோ எதுவரை பாலின ஏற்றத்தாழ்வு ஒரு மொழி மீது இன்னொரு மொழி ஆதிக்கம் செலுத்தினால் கூட அவையும் தடுக்கக்கூடிய வல்லமை இந்த தான் பெரியாரும் அண்ணாவும் எங்கே வேறுபட்டார்கள் நான் கலைஞரோடு அண்ணாவை பார்த்ததில்லை ஏன்னா நான் பிறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு அண்ணா இறக்கும்போது நாலு விசாரணை அவ்வளவுதான் மூணு விசாரணை இருக்கும் ஆனா கலைஞரோடு கார்ல போகிற போது கோபாலபுரத்தில் ஏறணும்னு சொல்லுவார் செக்யூரிட்டி கேட்பாங்க ஐயா எந்த வழின்னு ரொம்ப காரசாரமான விவாதம் சட்டமன்றத்தில் நடந்தா இன்றைக்கு எதிர்கட்சிகள் பிரச்சனை எழுப்புகிறார்கள் பெரியார் வழியில் போ இன்னைக்கு அமைதியா நடக்கும் எல்லாம் பாராட்டுவது அண்ணா வழியில் போன என்னென்ன வித்தியாசம் இல்லை அண்ணா செலவழியாக போகலாம் செக்ரட்டரியேட்டுக்கு பெரியார் செலவழியாகவும் போகலாம் அப்புறம் சொல்லுவார் ஆட்சி போயிடுச்சுன்னு வச்சுங்க ஆட்சி போயிடுச்சுன்னா எப்பவுமே ஆட்சி இருக்கும்போது அண்ணா வழியாக போகலாம் ஆட்சி இல்லைல்ல எதிர்நீச்சல் போகணும் பெரியார் வழியாக போகும்பாரு ஆட்சியில் இருந்தால் அண்ணா வழி ஆட்சியில் இல்லாவிட்டால் பெரியார் வழி இந்த வழிகளுக்கெல்லாம் என்ன காரணம் முதல்ல நம்ம அடையாளத்தை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் தலைவர் பற்றின்னு பேசுவோம் நான் சொன்னேனே மொழியை முன்னிறுத்து இனத்தை காப்பது இனத்தை முன்னிறுத்து மொழியை மீட்பது ஏன் இந்த மொழியை முன்னிறுத்தணும் கலைஞர் எங்கே வந்து நிற்கிறார் என்றால் இந்த திராவிட தத்துவத்தை நான் சொன்ன திராவிட தத்துவம் எங்க தேவைப்படுகிறது என்று இந்த தத்துவம் தான் தமிழுக்குள் இருக்கின்ற தத்துவம் மொழிக்குள் இருக்கின்ற தத்துவம் வேற எந்த மொழியும் சமத்துவம் பேசவில்லை இப்ப அவர் சொன்னார் பெரம்பலூருக்கு வரையும் கொஞ்சம் பேர் வந்திருக்காங்க ராஜா பெரம்பலூர் நீலகிரிக்கு போனாலும் என் பெரம்பலூர் வரும் என்ன காரணம் யாதும் ஊரே யாவரும் கேளிர் என்று சொன்ன கலியன் பூங்குன்றன் பூங்குன்றன் தானே போட்டுக்கிட்டார் பூங்குன்ற ஒரு ஊர் அப்ப இந்த மொழிக்கு இருக்கிற சிறப்பு வேற மொழிக்கெல்லாம் இல்லாத சிறப்பு என்ன சிறப்பு என்று சொன்னால் இந்த மொழி மட்டும்தான் சமத்துவத்தை பேசியது யாரும் ஊரே யாவரும் கேரி பிறப்புக்கும் உயிருக்கும் இந்த இரண்டு தத்துவங்களையும் கொண்ட இந்த மொழியை செழுமைப்படுத்தினால்தான் இன அடையாளம் கிடைக்கும் இந்த இன அடையாளத்தை ஒருமைப்படுத்தினால்தான் இந்த உலகத்திற்கு இப்படி ஒரு இனம் இருந்தது இதை சொல்லுவதற்கு அண்ணா தேவைப்பட்டார் பெரியார் தேவைப்பட்டார் ஆனால் அதை காப்பாற்றி உள்ளபடியே உலகத்திற்கு கொண்டு போய் சேர்த்த பெருமை கலைஞருக்கு மட்டும்தான் இந்த மண்ணிலை உண்டு என்பதற்காகத்தான் இந்த நூற்றாண்டு ரொம்ப ஈஸியா சொல்லிடலாம் அவர் தமிழை எப்படி பாராட்டினார் தமிழுக்காக அவர் எழுத்து எழுத்து சொல்லிடலாம் அவர் எங்கெல்லாம் குசும்பாரியுமா கவியரங்கத்தில் பேசினார் சிலம்பும் வலையும் சீர்மேகலையும் சிந்தாமணியுடைய குண்டல ஏசியும் அன்னை தமிழின் ஆயின கவிரங்கத்தில் சிலம்பும் வலையும் சீர்மேகலையும் சிந்தாமணி உடை குண்டலகேசியும் அன்னை தமிழின் அணிகளாய் ஆகின பழந்தமிழர் பெருநூர்கள் நினைத்தவாறு படுக்கையிலே சாய்ந்திருந்தேன் ஒரு நாள் இந்த பழந்தமிழர் படுக்கையில சாய்ந்திருந்தாலும் சார்ந்திருந்தேன் ஒரு நாள் பக்கம் நெருக்கமாக ஒருத்தி வந்து தழுவி கொண்டாள் தள்ளிவிட மனமில்லை தழுவட்டும் என்றிருந்தேன் இவர் மற்றொருத்தி வந்தால் அவள் இதை விட அழகி இன்னொருத்தி வந்தாளாம் அடுத்து கேட்கிறாரு என்ன இது இருமங்கை ஒரு கொடுக்க என கேட்பீர் பொறுத்திடுக முதலில் வந்தவர் பேர் தூக்கம் அந்த தூக்கத்திலே நான் கண்ட கனவெல்லாம் தமிழின் காட்சி தமிழின் மாட்சி எங்க போனாலும் தமிழ விட மாட்டார் அதனாலதான் சங்க தமிழ் எழுதுகிற போது சொன்னா ஏன் சங்க தமிழ் எழுதும் கேட்டாங்க கரடுமுரடாக இருக்கிற தமிழை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் போருக்கு போகிற போது எங்கம்மா அவங்க மகன் கேட்டா அந்த மகன் எங்க இருந்தான் தெரியாது அந்த மகன் இருந்த வயிறு இதுதான் அந்த புலி இருந்த குகை இதுதான் தமிழ்நாட்டால் சொல்லிக் கொடுக்கிறதுக்குள்ள அவருக்கு வேர்த்து கேட்கிற எங்களுக்கு வேர்த்து பார்த்தார் எங்குற்றான் உந்தன் மகன் என்னும் குரல் கேட்ட தாய்க்கிழவி பொங்குற்ற துயர் அடக்கி புலி போன இடம் நான் என் போர்க்களம் தான் போயிருக்கும் புலி இருந்த குகை இதுதான் என்று வயிற்றை சுட்டி காட்டிய புறப்பாட்டுடை தமிழ் அப்படின்னு அப்போ தமிழை போற்றுவது மட்டுமல்ல பக்தி இலக்கியங்களால் ஏற்பட்டிருக்கின்ற தமிழுக்கான சேதாரத்தை பிரித்து காட்டி சொன்னார் இன்னொரு கதையில சொல்றார் நரியும் பரியாய் ஆன கதை நாரதர் பெண்ணாய் போன கதை உரிய கண்ணன் உடைத்த கதை ஊரார் பழைய கதை எரியில் துரும்பாய் ஆக்கியவர் பெரியார் தந்த இந்த தமிழ் சாதாரண தமிழ் தமிழ் இல்லப்பா இந்த நரி ஓடுற கதை கண்ணை உடைச்ச கதை வெண்ணை திரும்ப கதையெல்லாம் எங்க தமிழும் கிடையாது அதெல்லாம் இடையில அந்த விட்டுது எங்க தமிழ் வேறு எங்க தமிழ் சமத்துவம் பேசிய தமிழ் இந்த உலகத்திற்கு அறிவியலை வழங்கிய தமிழ் தொல்காப்பி அழகிற நாங்க நான் தான் இலக்கணம் எழுதுவார்னு பார்த்தேன் இந்த உலகம் பஞ்சபூதங்களால் ஆனது கடவுளால் படைக்கப்படவில்லை நான் சொல்லலை ஏன்னா நான் எது சொன்னாலும் உடனே கடவுளால் படைக்கப்படவில்லை ராஜா சொல்லிவிட்டார் கடவுளுக்கு எதிரி கடவுளுக்கு எதிரி இப்போ புதுசாக சொல்கிறோம் நாங்கள் எப்பவுமே கடவுளுக்கு எதிரி தான் இருந்தால் எதிரி இல்லை எனக்கு பிரச்சனை தானே அப்போ இரண்டாயிரம் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த உலகத்தை எப்படி படைக்கப்பட்டிருக்கிறது என்றால் பஞ்சபூதங்களால் படைக்கப்பட்டிருக்கிறது நிலம் தீ நீர் வலி விசும்பு ஐந்தோடு கலந்த மயக்கம் மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி உலகம் எப்படி தோன்றியது ஒரு கதை இருக்கு இஸ்லாம் உலகத்தை எப்படி இருக்கு இந்து சொல்லவே சுருட்டி போய் ஒருத்தர் எடுத்து அதை எடுக்கும் போது ஒரு பண்ணிக்கு காதல் வந்து அந்த காதல் ஒருத்தன் பிறந்து அதை ஒருத்தர் எரிக்க வந்து அதுக்கு தீபாவளின்னு மத்தா கூட்டிட்டு இருக்கோம் இதெல்லாம் வெவ்வேறு கதை இந்த மண்ணிலே இருக்கிற மதங்கள் இந்த உலகம் எப்படி சிருஷிக்கப்பட்டது என்பதற்கு பல்வேறு கதைகள் சொல்லப்பட்ட காலத்தில் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு மொழியின் பாட்டன் சொன்னான் நிலம் தீ நீர் வலி விசும்பு ஐந்தோடு கலந்த மயக்கம் இவ்வுலகம் சேர்ந்தது கூட சொல்ல மயக்கம் என்ன தெரியுமா மெட்டபாலிக்கல் சேஞ்ச் ஒரு கலப்பு நடந்திருக்கு இந்த உலகத்தில் இத்தனை பஞ்ச பூதங்களும் சேர்ந்துதான் எனக்கு முன்னால இந்த டெஸ்க் இருக்கு இந்த மைக் இருக்குன்னா இது நேரம் வந்துடல இதற்காக இந்த இரும்பு எங்கேயோ எட்டப்பட்டிருக்கிறது அதான் பின்னாடி சொன்னாங்க அவர் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் சொன்னதை பின்னாடி சொன்னாங்க இந்த தேவரம் கட்டி இருக்கிறோம் டீநகர் வெயிட்டி ஏறி போச்சா இல்ல புதுசாக ஒரு பதினாறு மாடி கட்டி இருக்கிறோம் டீநகர் இடக்கூட வந்துருமா இல்ல இதற்காக பொன்னேரில் எங்கேயோ செங்கிருப்பான் இங்க கட்டப்பட்டிருக்கிற மரம் இருக்குல்ல இந்த மரம் கொடைக்கானல் இருந்து எங்கே வந்திருக்கும் அப்போ எங்கோ இருந்து ஒரு மரம் எங்கோ இருந்து ஒரு மண் எங்கோ இருந்து ஒரு இரும்பு இவையெல்லாம் சேர்ந்துதான் இந்த அரங்கத்தில் இருக்கிறது அப்ப இந்த உலகத்தில் எதுவும் புதுசாக வந்துடல வெயிட் ஆஃப் தி யூனிவர்ஸ் இஸ் கான்ஸ்டன்ட் எப்போ சொன்னா சும்மா நூ நூறு வருஷத்துக்கு முன்னாடி நியூட்டன் அதுக்கு நோபல் பரிசு வேற இந்த உலகத்தின் எடை மாறாது இருக்கிறது என்பதை சொல்லுவதற்கு நோபல் பரிசு நியூட்டனுக்கு ஆனால் அதையே மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த உலகம் பஞ்சபூதங்களால் ஆனது புதிதாக எந்த வந்துவிடவில்லை இதுதான் உலகத்தினுடைய எடை எப்போதும் மாறாது என்று சொல்லுவதற்கு ஒரு தொல்காப்பியம் தேவைப்பட்டது அந்த தொல்காப்பியம் பண்டிதர்களால் சிறை வைக்கப்பட்ட நேரத்தில் அதை கண்டுபிடித்து கொண்டு வந்து காவல் நிலையமாய் உங்கள் கரங்களில் திரித்தவர் கலைஞர் அதற்காக அவர்கள் அப்ப வெறும் மொழி மட்டும் இல்ல என் மொழி பெருசு என் மொழி பெருசு சொல்லக்கூடாது இந்த மொழியில் அறிவுகள் இருந்தது இந்த மொழியில் சமத்துவம் இருந்தது இன்னொரு தினத்தை கலைஞர் சொன்னார் என்ன கேட்டார் ஏன்னா பக்தி இலக்கியம் படிப்பியான்னு கேட்டார் ஏன்னா ரெண்டு பாட்டு சொல்லி தொலைச்சிட்டேன் அவர் வச்சுக்கிட்டு நான் மெசாம் திருவாசி ரெண்டு பாட்டு சொல்லிவிட்டேன் விமர்சிக்கிறதுக்காக படிப்போம்ல இப்ப ரொம்ப கடவுள் எல்லாம் படிக்கிறேன்னு கேட்டார் இல்லைன்னு அவர் சொன்னாரு பெரிய புராணத்தில் கொண்ட புராணம் ஒன்றுக்கு படிச்சிருக்கான்னு கேட்டார் என் வக்கீல கேட்டார் ஐயா கொஞ்சம் யாருன்னா அனுப்பப்பட்டவர் சிவபெருமான் என்னன்னா நீ கல்யாணம் பண்ணிக்கூடாது திரும்பிய கண்டு வந்துடணும் இவருக்கு தெரியல சுந்தரருக்கு மனித பிறகு எடுத்து பிற்பாடு திருமணம் செய்து கொள்ள போகிறார் அதை தடுக்கணும் தடுக்கிறதுக்கு சிவபெருமான் போறார் போன உடனே நீ எனக்கு அடிமை அடிமையாக இருக்கிற நீ திருமணம் செய்வதற்கு உரிமை இல்லை வேறு வேடத்தில் இருந்து சிவபெருமான் சுந்தரர் கேட்கிறார் நான் எப்படி அடிமை நீ எழுதி கொடுத்துருக்க சாசனம் நானா உங்க முன்னோர்களே எழுதி கொடுத்திருக்காங்க நான் அடிமை என்பதை எப்படி விளக்க வேண்டும் என்று சொன்னால் ஆட்சியில் ஆவணத்தில் அன்றி காட்சியில் காட்டுவாய் இது சோர்ஸ் ஆஃப் எவிடன்ஸ்

இப்ப நீங்க உதகைக்கு வந்தீங்கன்னா நீலகிரிக்கு வந்தீங்கன்னா அங்க ஒரு மலைவாழ் மக்கள் இருக்காங்க அவர்கள் ஒரு பெண்ணை பார்த்து ஒரு ஒரு ஆணை பார்த்து திருமணம் செஞ்சு வச்சிருவாங்க திருமணம் செய்ய மாட்டாங்க திருமணத்தை நிச்சயத்து விடுவார்கள் அதற்கு பிறகு அவர்கள் தாம்பத்தியம் உடலுறு உட்பட தாம்பத்தியம் வைத்துக் கொள்ளலாம் தொண்ணூறு நாளைக்கு தொண்ணூறு நாளைக்கு பிடிக்கலனா தான் பிடிச்சிருந்தா தான் கல்யாணம் பிடிக்கலாம் விளைக்கலாம் இப்படி ஒரு நடைமுறை இன்னும் இருக்கு இவன் நான் புதுசாக சொல்லல அதை நீதிமன்றங்கள் ஏற்றுக்கொள்கின்றன ஏன்னா அது ஒரு கஷ்டம் பிரிவேஷன் சொசைட்டி இந்த சமூகத்தில் இருக்கின்ற பழம்பெரும் நடவடிக்கை ஏற்று ஏற்றுக்கொள்ள அப்போ கஷ்டம் அப்போ ஆட்சியில் இருக்கணும் அது இல்லைன்னா இதில் இருக்கணும் ஆவணத்தில் இருக்கணும் டாக்குமெண்ட் இருக்கா பார் அப்படி இல்லைன்னா காட்சியில் ஆட்சியில் ஆவணத்தில் அன்றி காட்சியில் காட்சினால் சாட்சி ஆமாம் நான் பார்த்தேன் அவன் கொலை பண்ணான் அப்படின்னு கூட்டி சொல்கிறேன் இவ்வளவுக்கும் பிறகு சோர்ஸ் ஆஃப் எவிடன்ஸ் இப்போ இந்தியன் அரசு தான் ஒன்று மரபாக இருக்கணும் இல்லைனா பார்த்துருக்கணும் இல்லைன்னா டாக்குமெண்ட் இருக்கணும் இந்த மூணு எவிடன்ஸையும் அப்பவே பெரிய புராணத்தில் சொல்லியிருக்காங்க நீ வக்கீல் தானே படிச்சான்னு என்ன கேட்டார் கலைஞர் அப்போ எவ்வளோ பெரிய பறந்துபட்ட அறிவு நான் சொல்கிறேன் உங்களுக்கு நமக்குன்னா அவருடைய அருமை தெரியல வெறும் எட்டாம் வகுப்பு மட்டுமே படித்த ஒரு மனிதர் இவ்வளவு இலக்கியங்களை படித்து ஒரு நாட்டினுடைய முதலமைச்சராக ஆகி இந்தியாவில் இருக்கின்ற மிகப்பெரிய தலைவர்களுடன் அளவலாவி இந்தியாவினுடைய ஜனநாயகத்தை காப்பாற்றி இந்தியாவினுடைய அரசியல் சட்டத்தையும் காப்பாற்றி மானுடப்பட்டுக் கொண்ட ஒரு மனிதர் தொண்ணூத்தி மூன்று வயதிலே வாழ்ந்தார் என்பதை எதிர்காலம் நம்புமா என்கின்ற பயம் எனக்கு இருக்கிறது அவருடைய உயரமான உயரம் நீ இப்ப சொன்னீங்களா சொல்லிட்டு வந்தீங்களா கோவிசல்ய சொன்னார் தர்க ஆற்றலை பார்த்துட்டு சாதாரணமா சொல்றாரு அவர் சாதாரணமா சொல்லுவார் நான் ஹைகோர்ட்டுக்கு ஒரு பங்கன் போயிட்டு இருந்தோம் உயர்நீதிமன்றத்தில் ஒரு நிகழ்ச்சி நான் கலைஞர் என் தோல்லை கை வச்சுட்டு வர்றாரு லிஃப்ட் திறக்குது நாங்கள் ஒரு ஆறாயிரம் போய் போயிட்டோம் மேலே போகலை வெயிட் கூட இருக்கு இறக்கு நாங்கள் அந்த லிஃப்ட் பையன் சொன்னால் சார் அது அஞ்சு பேர் தான் சொல்லலாம் போகலான்னா கலைஞர் சொன்னார் என்ன ஏன் அந்த லிப்டு பாஞ்சாலி லிப்டான்னு கேட்டார் ஒரு நிமிஷம் என்ன சார் லிப்டு பாஞ்சாலி லிப்டான்னு கேட்டார் அது மாதிரி அவருக்கு வருகின்ற அந்த சமூகத்தை பத்தி கொஞ்சம் இல்ல ஆனால் எந்த ஆக்கிரோசமா இருக்காரோ அதை பார்க்கணும்னு நீங்க இதெல்லாம் சாதாரண சொல்லிட்டு போயிடலாம் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அண்ணா மறக்கவதற்கு பிறகு அவரையும் அறியாமல் அவருக்குள்ள நிச்சயமா ஒரு தாழ்வு கொனப்பா வந்திருக்கும் இதை மறைக்க வேண்டிய அவசியம் இல்ல ஏன்னா மொராஜி ரசா நிதியமைச்சர் வெளிநாட்டு கல்வியில படித்தவர் சமஸ்கிருதத்துல பெரிய புலமை பெற்றவர் ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சராக இருந்தவர் இந்திரா காந்தி அமைச்சர் எவ்வளவு ஃபினான்ஸ் மினிஸ்டர் முதலமைச்சர் போய் பார்க்குறாரு அவருக்கு திமுக கட்டு கட்டு கட்டுன்னு இருக்கும் ஏன்னா திராவிட இயக்கம் பிரிவினாதான் பேசுகிறது இது தமிழ் மொழின்னு தனியாக பிரிச்சுட்டு போறாங்க என்றெல்லாம் எண்ணிக்கொண்டிருக்கிற ஒரு நிதியமைச்சர் இவர் போறாரு உட்கார்றாரு பூங்கத்து கொடுக்குறாரு லெட்டர் கொடுக்குறாரு இத்தனை ஆயிரம் கோடி எனக்கு வேணுங்கிறாரு அவர் எரிச்சலோடு சொல்லுகிறார் என்ன நான் என்ன பணம் காய்க்கிற மரமா யாரு முதலமைச்சர் அடுத்த செகண்ட் நீ யாராவது இரு நான் கலைஞருடைய அண்ணாவினுடைய தம்பி பெரியாரினுடைய பிள்ளை பார்ப்பு அடுத்த ஒரு செகண்ட் பணம் காக்கிற மரம் தான் நான் ஏன் ஒன்னிட்ட வர்றேன் அப்படி நின்று போச்சு பஞ்சாயத்து இந்திரா வந்துட்டு போச்சு பணம் கரெக்டா வந்துருச்சு ஆக அந்த ஆளுமையை நீங்கள் எப்படி வேணாலும் பார்க்கலாம் ஆனால் அதையெல்லாம் தாண்டி அவர் எங்கே இன்றைக்கு உயரத்தில் நிற்கிறார் என்றால் நான் உனக்கு சொல்லுவேன் தமிழ்நாட்டு செஞ்சாரு இந்தியாவுக்கு செஞ்சாரு நான் பலதரம் சொல்லிருக்கேன் இந்தியாவினுடைய அரசியல் சட்டத்தில் இருக்கின்ற அனைத்து இன்றைக்கு ஆபத்தில் இருக்கின்ற எல்லா தரங்களையும் காப்பாற்றிய ஒரு மனிதர் கலைஞர் இந்தியர்களாகிய நாம் இந்திய மக்களாகிய நாம் இந்திய அரசியல் சட்டத்தை எங்களுக்கான அரசியல் சட்டத்தை எப்படி எழுதியிருக்கிறோம் என்றால் இது உள்ள ஒரு குடியரசு வெறும் இறையாண்மையுள்ள ஒரு குடியரசு அல்ல இது ஜனநாயக குடியரசு இது ஒரு சமதர்ம குடியரசு இது ஒரு மதச்சார்பற்ற குடியரசு

இறையாண்மைக்கு சைனா வந்தது அண்ணா இருந்தார் ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் இறையாண்மைக்கு இந்தியாவினுடைய இறையாண்மைக்கு ஆபத்து வந்த போது தமிழ் தமிழ்நாடு கேட்ட இயக்கத்திலிருந்து போன கலைஞர் தான் திராவிட நாடு கேட்ட இயக்கத்திலிருந்து போன கலைஞர் தான் பிரிவினைவாதத்தை முன்வைத்த கலைஞர் தான் அந்த இயக்கத்தினுடைய தலைவராக இருந்தவர் தான் இறையாண்மை காப்பாற்றப்பட வேண்டும் இந்தியா காப்பாற்றப்பட வேண்டும் என்பதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுலேயே ஆறு கோடி ரூபாயை அள்ளி தந்த ஒரே முதலமைச்சர் கலைஞர் வேற எந்த முதலமைச்சரும் கொடுக்கல இந்த பாரத மாதாக்கு ஜீவில் அன்னைக்கும் தரல இன்னைக்கு ஜி பண்ணும் தரல நாங்கள் பிரிவினை கேட்டோம் அதற்காக நியாயம் இருந்தது ஆனால் இந்தியாவினுடைய உரிமைப்பாட்டை ஒப்புக்கொண்டதற்கு பிறகு துரோகம் பண்ண மாட்டேன்னு ஆறு கோடி கொடுத்தார் அப்ப சாவரின் பவர் காப்பாத்தது கலைஞர் டெமோகிரசி காப்பாத்து வந்து இந்திரா காந்தியால் இப்போ உடனே நான் பேசினேன் உடனே என்ன குறுக்கிட்டாங்க நான் வந்து இந்தியாவினுடைய அரசியல் சட்டத்துக்கு ஆபத்து வந்துருச்சு செக்யூலருக்கு ஆபத்து வந்துருச்சு ஒரு நாடாளுமன்றத்தில் பேசிட்டு இருக்கும் போது இந்தியாவினுடைய வனத்துறை அமைச்சர் சிங் குறுக்கிட்டார் ராகுல் காந்தி நான் அப்படியே ஜனநாயகத்தில் ஜனநாயக படுகொலை நடந்தது உண்மைதான் ஆனால் அந்த ஜனநாயக படுகொலை இந்தியாவினுடைய அரசியல் சட்டத்தினுடைய தன்மையை அடிப்படையை மாற்றவில்லை ஜனநாயகத்தின் மீது தாக்குதல் தொடுக்கப்பட்டது பத்திரிகை சுதந்திரம் இல்ல தனிமனித சுதந்திரம் இல்ல எழுத்து சுதந்திரம் இல்லை எல்லா சுந்தரமும் இல்ல யாருக்காக ஒற்றை மனிதர் இந்திராகாந்திக்காக அந்த அம்மையார் மீண்டும் எங்கள் நாட்டுக்கு வந்து இந்தியாவிற்கு தமிழ்நாட்டுக்கு வந்து பொது மன்னிப்பு கேட்டதற்கு பிறகு மக்கள் அங்கீகரித்து மீண்டும் முதலமைச்சராக வந்தார் அவர் ஒரு மனிதன் மன்னிப்பு கேட்டு அந்த மனிப்பை இந்த நாடு ஏற்றுக் கொண்டதுக்கு பிறகு மீண்டும் அதே மணிமோடம் மூடம் சூட்டிக் கொன்றால் அந்த குற்ற அளவுட போச்சு ஆனா மோடிக்கு என்ன சொன்னது கிடைக்கு தெரியுமான்னு கேட்டேன் மோடி மன்னிப்பு தயாரான்னு கேட்டேன் அந்த அண்ணா மன்னி கேட்டாங்கல்ல மோதலாளர்களுடைய பேத்தி ஒன்பது ஆண்டு காலம் சிறையில் இருந்த நேரு சுதந்திரத்துக்காக நிறைய சிறையில் இருந்த நேருனுடைய மகள் நேரு திட்டம் என்று ஆங்கி வெள்ளைக்காரர்களுக்கு திட்டத்தை தயாரித்து கொடுத்தாரு மோதிலால் நேரு அவருடைய பேத்தி இன்னங்களை போனால் நேரு கடிதம் எழுதுகிறார் நேரு கடிதத்தை படிச்சு பாருங்க இந்திரா காந்தி எழுதுகிறார் இந்திரா காந்தி வயசு ஆறோ ஏழோ அன்பு மகளே நான் நைன்டால் சிறையில் இருக்கிறேன் உன் தாத்தா பீகார் சிலையில் இருக்கிறார் உன்னுடைய அம்மா கமலா நேரு மல்லக்கா சிறையில் இருக்கிறார் மூன்று பேரும் மூன்று திசையில் இருக்கிறோம் நீ ஆனந்த பவனத்தில் ஆனந்தமாக இருக்க வேண்டும் ஏனென்றால் நாங்கள் நாட்டிற்காக இருக்கிறமே தவிர நாங்கள் திருடர்கள் அல்ல என்று எழுதிய அந்த நேருடைய மகன் மன்னிப்பு கேட்டார் கேட்க வச்ச அப்ப இந்திய அரசியல் சட்டத்தினுடைய இறையாண்மையை காப்பாற்றியவர் கலைஞர் ஜனநாயகத்திற்கு ஊர் வந்த போது அதை எதிர்த்து நின்று மிசாவை குடும்ப எதிர்த்து ஆட்சியை கலைத்து காந்தி அம்மையார் திருத்தி ஜனநாயகத்தை மீண்டும் கொண்டு வந்தவர் கலைஞர் மதச்சார்பின்மைக்கு ஆபத்து வந்தது எங்களை சொன்னாங்களே வாஜ்பாய் அரசாங்கம் அமைஞ்ச உடனே ஐயோயோ போச்சு நாங்க ஆசிரியர்களை விமர்சித்தார் விடுதலை அவ்வளோ கற்ற வரும் நாங்க பிஜேபி இருக்கும் போது விடுதலையை தொடர்ந்தா எனக்கே பயமா இருக்கும் அதுக்காகவே கலைஞர் மறைச்சு வச்சிருவோம் கடுமையான விமர்சனம் எங்கே போனார் பெரியார் மறந்து விட்டார் கலைஞர் அண்ணா என்ன சொன்னார் மறந்து விட்டார் கலைஞர் அவரே எழுதுவார் ஆசிரியர் இவங்க ரூபா கேட்டார் இப்போ நீதிக்கம் கட்டுற இல்லை என்னப்பா விடுதலையை காணணுன்னார் நானும் சண்மனாலும் சேர்ந்து முடிவு பண்ணி எனக்கு விடுதலை காட்டுறதுல மோசமாக வந்துருக்கு கட்டுறேன் மறைச்சிட்டோம் பார்த்தார் என்ன விடுதலை எங்கன்னு கேட்டார் முடித்தோம் எங்கே விடுதலைன்னு கேட்டார் இன்னும் இருக்கீங்க அது இடம் வந்திருக்க வேணான்னு பார்த்தேண்ணே எடுத்து வந்தார் படித்தார் கோவரம்னு பார்த்தேன் இதுக்கு தான் மறைச்சேன் அண்ணன் இப்படி எழுபண்தான் அவர் வீரமணி இல்லைன்னா வீர ஈரமணிந்தார் விடுதலையில் இப்படி வந்தால்தான் அவர் வீரமணி இல்லை என்றால் அவர் ஈரமணி சொல்லிட்டு சொன்னாரு அரசியலுக்காக சில நேரங்களில் நாம் கூட்டணி சேருவோம் அண்ணா கூட ராஜாஜியுடன் சேர்ந்த போது விமர்சனங்கள் வந்தது நாமும் இப்போது சேர்ந்திருக்கிறோம் ஆனால் இந்த விமர்சனங்களை உள்வாங்கிக் கொண்டு இந்த நாட்டினுடைய அடிப்படை மதச்சார்பின்மைக்கு ஆபத்து வராமல் பார்த்துக் கொள்ள வேண்டியது கடமை என்று சொன்ன கலைஞருக்கு பக்கத்தில் இருந்தது நானும் அண்ணன் சண்முனாதன் இதை நான் எழுதியிருக்கேன் கட்டுரையிலே எப்படி காப்பாத்தினார் எனக்கு நல்லா தெரியும் இந்த காரோட அவன் காரில் வந்தாருன்னா சீரியல் குடிக்க முடிக்க தெரியும் அவரோட சீரியல் குடிக்கிறோம் குடி குடி குடிப்பாருன்னு தெரியும் அவர் முடிக்கிறாருன்னு வச்சுங்க நம்ம கார் ஏறும்போது சொல்லிட்டேன் நீ சீரட் குடிப்ப உன்னை ஏற்றிட்டு போகிற விழுப்புரம் வரைக்கும் ஆனால் மாவனை சீரட்டை தொடப்படாது தொடாமல் இருந்தால் தான் நடவான் அப்படின்னு ஒருத்தர் கட்டி அவன் அஞ்சு நிமிஷம் சீரடி குடிக்கிற மாதிரி இருப்பான் அப்படின்னு அழைச்சிட்டு போகிறது ஒரு பெரிய கலைதானே தானே அப்போ இந்து மத வெறியர்களாக இருந்த பிஜேபியை ஆர்எஸ்எஸ்ஐ ஜனசங்கத்தை கூட்டணியில் வைத்துக்கொண்டு உங்கள் மூலாதார கொள்கை எது

அது மாதிரி எங்க கூட ஆட்சி வரைக்கும் இந்த மூணுலையும் கை வச்சு தொலைச்சு போட தொலைச்சு எழுதி வாங்கி விட்டா இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் தலைஞர் அப்போ மதச்சார்பின்மை இறையாண்மை ஜனநாயகம் ஏன் நேஷனலைசேஷன் ஆஃப் பேங்க்ஸ் நான் நான் முத முதல்ல வக்கீலாக இருந்த நிரந்தர அரசு சொல்கிறேன் பெரம்பூர்லாம் வந்திருக்காங்க முத முதல்ல வக்கீலாகி கனரா பேங்க் வக்கீலானு அதுவும் எப்படி ஆனால் கனரா பேங்க் எழுத்த வ எழுத்து வழக்கு நடத்தி நான் ஜெயிச்சிட்டேன் பேங்க் பயந்துருச்சு சரி அவன் பயந்தான் என்ன பண்ணுவாங்க அப்படி உள்ள உள்ளே போட்டுக்கலாம் சம்ம அதனால என்ன உள்ள போட்டாங்க பேங்க்ல அப்போலாம் பேங்க்ல வந்து அந்த வயசுல இந்த சாதியில் தண்டரா பேங்க் வைக்கல போறதுக்கு தான் பெரிய காரியம் ஆனால் ஆன உடனே செக் புக்கே கொடுத்தாங்க நான் சொல்றேன் எங்கள் வீட்டில் ஐஏஎஸ் ஐபிஎஸ்லாம் என்ன இருந்தாங்க நான் சொல்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது எண்பத்தொம்பதுல முத முதல்ல செக் புக் என் பேரில் வாங்கின உடனே எங்கள் அம்மா அதை கொண்டு போய் பூஜை ரம்ல வச்சு என் மௌனுக்கு செக் புக்கெல்லாம் அவங்க டச்சுன்னு எயிட்டி நைன் எயிட்டி நைன் இன்னைக்கு என் பொண்ணு இருக்கு ஏன்னா பணம் என்ன வேணுமா என்ன எவரி திங் இஸ் இன் ஃபோன் அப்படியே அடிக்கிறாங்க டிக்கெட் வருது அப்படியே போகிறாங்க ட்ரெயின் பிறகுது ஆனால் அன்னைக்கு இந்த பேங்கை பஸ் முதலாளிகளுக்கு பணம் கொடுத்தாங்க ஆலை முதலாளிகளுக்கு கடன் கொடுத்தாங்க பெருந்தளக்காரர்களுக்கு கொடுத்தார்கள் ஏழை பால தாழ்த்தப்பட்டவங்க பிற்படுத்தப்பட்டவங்க போய் கூட முடியாது பேங்கில் என்ன வேணும் உங்களுக்கு உங்களுக்கு என்ன கிரெடிட் கார்டு இருக்கா சேமிக்க கொடு அந்த அளவுக்கு பொருளாதாரம் நல்லது இல்லையா அப்புறம் இவங்களும் வளரணும்னா பரவாயில்ல வங்கிகள் விரைவில் குழுக்கினார்களா இல்லை ஆனால் அந்த வங்கிகளை தேசியமயமாக்கினால்தான் அது தாழ்த்தப்பட்டவனுக்கும் பிற்படுத்தப்பட்டவனுக்கு விவசாயிகளுக்கும் கைவினைகளுக்கும் போய் சேரும் என்று இந்திரா காந்திக்கு அறிக்கை கொடுத்தார்கள் அந்த அறிக்கையின் அடிப்படையில் வங்கிகளை தேசியமயமாக ஆக்க வேண்டும் என்று இந்திரா காந்தி முடிவெடுத்த நேரத்தில் அவருக்கு பக்கத்திலே இருந்த மொராஜி தேசாய் நிதித்துறை அமைச்சர் முடியாது என்று கோப்பிலை மறுத்து விட்டார் உரிசா மறுந்துட்டாரு கேம் கொண்டு வர முடியல நாடாளுமன்றத்தில் விடுறாங்க சட்டம் கொண்டு வந்து ஆதரவு இல்லை அன்றைக்கு இருபத்தி ஐந்து நாடாளுமன்றம் வைத்திருந்த கலைஞரும் திராவிட முன்னேற்ற கழகம் தான் கவலைப்படாதீர்கள் நாங்கள் இருக்கிறோம் அரசுடமை யாக்குங்கள் அது தாழ்த்தப்பட்டவனுக்கும் பிற்படுத்தவனுக்கும் போய் சேர வேண்டும் என்று சொன்ன தலைவர் தான் இந்த இயக்கத்தினுடைய தலைவர் அப்ப அரசியல் சட்டத்தில் இறையாண்மையை காப்பாற்றியவர் மதச்சார்பினை காப்பாற்றியவர் ஜனநாயகத்தை காப்பாற்றியவர் சமதர்மத்தை காப்பாற்றியவர் இப்போ தமிழை காப்பாற்றினார் தமிழ் உணர்வை காப்பாற்றினார் தமிழுக்கு செம்மொழி உயரம் கொடுத்தார் அந்த தமிழை முன்னிறுத்தி இனத்தை காப்பாற்றினார் இனத்தால் தமிழ்நாட்டை காப்பாற்றினார் ஆட்சியால் தமிழகத்தை காப்பாற்றினார் அதற்கு பிறகு மத்திய அரசாங்கத்திற்கு போனார் மத்திய அரசாங்கத்திலிருந்து இந்தியாவினுடைய அரசியல் சட்டத்தை காப்பாற்றினார் அப்ப திருவாரூரில் ஒரு சாதாரண குடும்பத்தில் எந்த பெருமிதமும் இல்லாமல் சாதி பெருமிதமும் கிடையாது அந்த பெருமிதம் இல்லாமல் இன்னும் சொல்ல சமூக இழிவோடு ஒரு இளைஞன் எந்த பின்புலமும் இல்லாமல் தமிழை நேசித்து பெரியாரை நேசித்து அண்ணாவை ஆட்கொண்டு அதற்கு பிறகு சட்டமன்ற உறுப்பினராக எழுத்தாளராக பேச்சாளராக இத்தனை பன்முக பரிமாணத்தோடும் முப்பத்தி ரெண்டு ஆசிரியர்கள் இருக்கிறீர்கள் உங்களை எல்லாம் நான் வணங்குகிறேன் அந்த பரிமாணங்கள் எல்லாம் நீங்கள் படம் பிடித்திருக்கிறீர்கள் இவளை எல்லாம் பெற்றதற்கு பிறகு அந்த தமிழால் இந்த உலகத்திற்கு சொல்ல வேண்டிய செய்திகள் நிறைய இருக்கிறது என்று அதற்கு ஒரு மாநாடு நடத்தி பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் இதுதான் எங்கள் கொள்கை என்று சொல்ல வைத்து அதற்கு பிறகு ஆட்சி பிடிப்பிற்கு வந்து ஆட்சி அதிகாரத்தில் மட்டுமல்ல இந்தியாவினுடைய அரசியல் சட்டத்தை காப்பாற்றக்கூடிய ஒரு மனிதர் தொண்ணூத்தி மூன்று ஆண்டு காலம் இந்த மண்ணிலே வாழ்ந்தார் என்றால் இன்னும் நூறு ஆண்டுகளுக்கு பிறகு இல்லை அது கடவுளின் அவதாரம் என்று சொல்லக்கூடிய காலம் வந்தாலும் வரும் அவனது ஆற்றலை பெற்ற ஒரு மனிதர் அவர் மறைந்து விட்டார் நாடாளுமன்றத்தில் நாங்கள் இருக்கிறோம் ஒன்றை சொல்லி முடிக்கிறேன் இந்த தமிழ்நாட்டை தமிழ்நாட்டுடைய கலாச்சாரத்தை தமிழ்நாட்டு தனி அடையாளத்தை தமிழ் இனத்தினுடைய தனி அடையாளத்தை இன்றைக்கு நாம் காப்பாற்றிக் கொண்டிருக்கிறோம் என்றால் அதற்கு காரணம் நம்முடைய மாண்புகன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இந்த மகத்தான மனிதர் கலைஞரையும் அண்ணாவையும் பெரியாரையும் இன்னமும் விடாமல் பற்றி கொண்டிருக்கிற காரணத்தினால் நான் சொல்லிட்டுமா கலைஞர் இறந்து விட்டார் இத்தனை சிலைகள் வைத்திருக்கிறோம் டெல்லியிலே சிலை வைக்கவில்லை ஆனால் டெல்லியிலே அவர் சிலையாக இருந்து கொண்டு குமரிமுனையிலே திருவள்ளுவர் காப்பாற்றுகிறார் கலைஞர் வச்ச திருவள்ளுவர் டெல்லியிலே கலைஞர் எல்லைச்சாமியாக இருந்து கொண்டு தமிழ்நாட்டை காப்பாற்றி கொண்டிருக்கிறார் அந்த எல்லைச்சாமி அங்கு இருக்கிற வரை தமிழனை தமிழ்நாட்டை ஒருவனும் ஒன்னும் புடுங்கிவிட முடியாது என்பதை நேரத்திலே சொல்லி கலைஞர் வாழ்க வாழ்க அவர் நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்று சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்